ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அதி விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய பூத ஏவல் பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது வசியத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ நாங்களும் நிறையா தடவை நிறையா பக்கம் போய் பார்க்குறோம். அவங்களும் வந்து இன்றைக்கி வந்துடுவாங்க, நாளைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, பா பாவை தர்றாங்க, அது இதுன்னு தர்றாங்க. ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறதுனால இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்தீங்கன்னா வசிய பூத ஏவல் பிரயோகம் முறை. அதாவது பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை வர வைக்கிறதுக்கு பல விதமான முறைகள் வந்து சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வசிய பூத ஏவல், அதாவது வந்து இந்த பூதத்தை வந்து ஏவல் செய்து பூதங்களில் வந்து பல விதமான பூதங்கள் இருக்குது. இது வந்து வசிய பூதம், அதாவது இந்த வசியங்களை எல்லாத்தையும் போகிறதையும் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யும். சரிங்களா? அப்போ இதை வந்து ஏவல் விட்டு அவங்கள பிரிந்து சென்ற நபரை வந்து மனம் திருத்தி தேடி வர வைக்கக்கூடிய முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஒரு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைனாக்கா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த பாலுங்கிணத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா அது இது சிறப்பு. பாலுங்கிணறு என்னென்னா நீர் வற்றி போன கிணறு. சரிங்களா? ஒரு காலத்தில் வந்து நல்லா அதில் வந்து நல்லா தண்ணியெல்லாம் இருந்திருக்கும். அது ஏதாவது வந்து ஒரு காரணங்கள்னால நீர் வற்றி போய் அது வந்து என்னென்னா சும்மா கிடக்கும். அதான் வந்து பாலுங்கிணறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து அதாவது பாலாய் போன கிணறு, அதுதான் பாலுங்கிணறு. அப்போ அந்த கிணத்தினுடைய வடக்கு திசையில் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு தலவாழைகளை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பிக்கணும். சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டி ஒன்று வாங்கி அதை நல்லா சுத்தி பண்ணிவிட்டு அதற்குள்ளே அழிஞ்ச விதை தைலம் வந்து நல்லா தடவி விட்டணும். சரிங்களா? நல்லா தடவி விட்டுட்டு அதற்கு வெளிப்புறத்தில் வந்து சுற்றிலுமே நல்லா வாசனை திரவியங்கள் தெளித்து இது பண்ணி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து பச்சரிசி மாவுனால் விளக்கு போட்டு அந்த விளக்கு உள்ளுக்குள்ளே வச்சுட்டு காராம்பசு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கணும். தீபம் ஏற்றிட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணு கேட்டிங்கன்னா மந்திரங்கள் அதற்கு எதிராக வந்து அமர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். அதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் பண்ணலாம். இதே நீங்கள் அமாவாசை நாள் வரைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்து நீங்கள் முறையாக வந்து இதை வந்து எடுத்து அந்த பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதற்கு கீழே நீங்கள் வந்து சாம்பல் கூட்டி இது பண்ணி விட்ருக்கீங்கன்னா அந்த சாம்பலை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இப்போ சம்மந்தப்பட்ட நபர், அதாவது வந்து பிரிஞ்சு போன நபர், அதாவது உங்கள் கணவனோ மனைவியோ அவங்க எந்த எல்லையில் இருக்காங்களோ அவங்களோட எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஏதாவது முச்சந்தியோ இல்லை ருத்ரபூமியோ அந்த மாதிரியான இடங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல தூவி விட்டுட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னாவே அவங்க அந்த வழியாக போகும்பொழுது நீங்கள் அதில் ஆவாகனப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த பூதம் வந்து அவங்க மேலே ஏறி அவங்களோட மனசை மாற்றி அதிவிரைவில் தேடி வர வச்சணும்னு சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமாரில் ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.